வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான பதிவாக இந்த இம்பார்ட்டன்ட் டைமில் இந்த பதிவு உங்களுக்கு வருதுங்க. சனி திசை நடப்பில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த பதிவினுடைய நோக்கம் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கலிலிருந்து மீட்டு கொண்டு வரும் ஒரு முக்கியமான பகுதியாக ஒரு பதிவாக அந்த பதிவு இருக்கும். எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம். ஆனாலும் ஒரு பெரிய ரிசல்ட்டு பெரிய முன்னேற்றம் லைஃப்பில் இருந்துச்சா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு இதில் சொல்லப்படக்கூடிய வழிபாட்டு முறைகளை ரேவதி நட்சத்திர நண்பர்கள் செய்யும்போது ஓரளவு ஒரு நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில் நிச்சயம் பார்க்க முடியும். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் இது சனி பகவான் பிறந்த ஒரு அருமையான அற்புதமான தெய்வீகமான நட்சத்திரம்னு சொல்லலாம். புதன் பகவானின் மேன்மை பொருந்தி ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரங்க இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் பகவான். அன்பு, கருணை, இலகிய மனம் கொண்ட பெருந்தன்மையான நல்ல உள்ளங்களின் நட்சத்திரம் தான் இந்த ரேவதி நட்சத்திரம். அனைவரையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய பேச்சு, நல்ல நடத்தை, நல்ல எண்ணம், நல்ல அழகு, உதவும் குணத்தில் கர்ணனுக்கே டப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு வல்லமை இருக்குது ஒரு நட்சத்திரத்துக்குன்னா அது மேக்சிமம் ரேவதி நட்சத்திர நண்பர்களை கண்டிப்பாக சொல்லாங்க. எந்த நேரத்தில் என்ன பேசணும், என்ன செய்யணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பிரச்சனையை எப்படி ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும், அந்த பிரச்சனையிலேருந்து மற்றவங்களை எப்படி வெளியே கொண்டு வர்றது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, ஒரு குடும்பத்தை எப்படி வழி நடத்துறது, ஒரு பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு அட்வைஸ் கொடுக்கறது, அப்பா அம்மானுடைய ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், தன்னுடைய குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய நலன், இது எல்லாமே ஒரு கேரிங்காக ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த திறமை, இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, இது எல்லாமே ரேவதி நட்சத்திரத்துக்கு 100க்கு 200-300% சூப்பராக இருக்குங்க. உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்க எல்லாருமே ஊருக்குள்ளே நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இன்னும் தியாகி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? ஒரு கிரிப் இல்லாமல், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது பெருசாக இல்லாமல், இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? சொந்த பந்தத்தை விட நட்புக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். கடுமையான உழைப்பு, உண்மையான அன்பு, குடும்பத்தின் மேல் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான அன்பு, குழந்தைகள் மேல் பேரன்பு, சொல்ல முடியாத அளவுக்கு அன்புன்னு சொல்லலாம். குழந்தைங்க அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. குடும்பத்தின் மேல் பற்றுங்கிறது அது வேறு லெவலில் இருக்கும். இப்படி வெள்ளந்தியான வெள்ளை உள்ளம் கொண்ட நட்சத்திரம் தான் நம்ம ரேவதி நட்சத்திரம். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க, இழந்ததை திரும்ப பெற என்ன வழிபாடு செஞ்சால் லைஃப்பில் உயரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கே உங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு பதிவாக இந்த சிறப்பு பதிவு இருக்குங்க. அந்த வகையில் முதல்ல ரேவதி நட்சத்திரத்தினுடைய சித்தர்னு சொல்லக்கூடியவர் சித்தர் சுந்தரானந்தர். இவருடைய ஜீவசமாதி பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குங்க. இவருடைய சிறப்பே பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜீவசமாதிக்கு போக முடியல அப்படின்னா கூட ஒரு அமைதியான ஒரு அறையில் உட்காந்து ஒரு மெழுகுவர்த்தியோ அல்லது தீபமோ ஏற்றி அவரை நோக்கி தவமிருந்து அமைதியான முறையில் வழிபாடு செய்யும்போது அவருடைய பேரருள் அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் இதையே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, அங்கே மதுரைக்கு போகிற வாய்ப்பு இருக்குது, பிஸ்னஸ் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது டூர் வகையில் அங்கே போகும்போது கண்டிப்பாக சுந்தரானந்தனுடைய ஜீவசமாதியை பார்த்துட்டு வாங்க. நீங்கள் அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அனுபவங்களையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாவே ஸ்ரீரங்கநாதனுடைய கால் பாதங்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. எனவே அலுவலகம், வீடு, உங்கள் காரு அப்படின்னு எந்த இடத்துல வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல ஸ்ரீரங்கநாதனுடைய திருவுருவப்படத்தை வைத்து தினமும் நீங்கள் வழிபாடு செஞ்சு வரும்போது வளர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். வாய்ப்பு கிடைக்கும்போது ஸ்ரீரங்கம் பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அல்லது அந்த பக்கம் நீங்கள் ஸ்ரீரங்கம் பக்கம் போகிற வேலை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வழிபாடு செய்து அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து தியானம் செஞ்சுட்டு வரும்போது ஒரு நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க முடியும். ஸோ ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்கள் ராசிக்கு ராசிநாதனாக குரு பகவான் அப்படிங்கிறனால மஞ்சள் நிறத்தை எப்போதும் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உபயோகப்படுத்துவது. நீங்கள் எழுதும்போது ஒரு பேனா யூஸ் பண்ணலாம், அல்லது எப்பவுமே பாக்கெட்டில் ஒரு கர்ச்சீப் வச்சுருக்கலாம், அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை வந்து ஏதாவது ஒரு வகையில் கலந்துருக்கிற மாதிரி யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் உபயோகப்படுத்துவதன் மூலமாகும் குரு பகவானுக்குரிய மந்திரங்கள், குரு பகவானுடைய வழிபாடு தினமும் நீங்கள் செய்து வழிபடும்போது